உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் ஸுல்த்தான் முஹ்யித்தீன் ஜீலானி மஹ்பூப் சுப்ஹானி. உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் ஸுல்த்தான், இறைநேசர்களின் ஸுல்த்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹ்யித்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
வானத்தில் வலம் வர சூரியன் சந்திரன் உங்கள் அனுமதி கேட்கும். வானத்தில் வலம் வர சூரியன் சந்திரன் உங்கள் அனுமதி கேட்கும், உங்கள் அனுமதி கேட்கும். காலங்கள் கடந்திட முன்னே வந்து உங்கள் வாசலில் நிற்கும், உங்கள் வாசலில் நிற்கும். அண்ட சராசரம் அனைத்தும் உங்கள் பாதத்தடியில் பணியும். உங்கள் கட்டளை மீறி நடந்தால் யாரால் ஜெயம் பெற முடியும்?
யாரால் ஜெயம் பெற முடியும்?
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் ஸுல்த்தான், இறைநேசர்களின் ஸுல்த்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹ்யித்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
பளிங்காலான பாத்திரம் போலே உங்கள் முன் எம் நிலையே, பளிங்காலான பாத்திரம் போலே உங்கள் முன் எம் நிலையே, உங்கள் முன் எம் நிலையே. எங்கிருந்தாலும் எங்கள் செயல்கள் உங்கள் பார்வையின் முன்னே, உங்கள் பார்வையின் முன்னே. எங்கள் உள்ளம் எது நினைத்தாலும் நீங்கள் அறியாதுண்டோ, அகமும் புறமும் அறிவீர் நீங்கள், மறைந்தவை உங்களுக்கில்லை,
மறைந்தவை உங்களுக்கில்லை.
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
மனிதர்களானோர் எல்லோரினதும் ஆட்சியும் உங்கள் வசமே, மனிதர்களானோர் எல்லோரினதும் ஆட்சியும் உங்கள் வசமே, ஆட்சியும் உங்கள் வசமே. ஜின்களை எல்லாம் கட்டுப்படுத்தும் வல்லமை உங்கள் வசமே, வல்லமை உங்கள் வசமே. மலாய்க்கமாருக்கும் ஷைகானோரே அதிகாரம் உங்கள் வசமே. உங்கள் தயவை நீங்கியிருக்கும் நிலையிலே யாரும் உண்டோ,
நிலையிலே யாரும் உண்டோ?
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
மாயைகளெல்லாம் உங்கள் முன்னே சாயமிழந்தே போகும், மாயைகளெல்லாம் உங்கள் முன்னே சாயமிழந்தே போகும்,
சாயமிழந்தே போகும்.
பொய்மைகள் உங்கள் முன் வந்தாலோ எரி நெருப்பாலே அழியும், எரி நெருப்பாலே அழியும். வேஷத்துடன் வரும் ஷைத்தான் செயல்கள் தோல்வியிலே வந்து முடியும். தன்னப்சையும் தனக்கே வழிபடச் செய்திடும் மகிமை ஓங்கும்,
செய்திடும் மகிமை ஓங்கும்.
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
முன்னோர் மீதம் வைத்தே இருந்த எத்தனை எத்தனை ஞானம், முன்னோர் மீதம் வைத்தே இருந்த எத்தனை எத்தனை ஞானம், எத்தனை எத்தனை ஞானம். அத்தனை ஞானமும் தேடியெடுக்க நாதர் செய்த தியாகம், நாதர் செய்த தியாகம். யாரெவராலும் நெருங்கவே இயலா இல்மின் கடலில் மூழ்கும் நாதரின் முன்னே அத்தனை ஞானமும் நாணத்தினால் தலை குனியும்,
நாணத்தினால் தலை குனியும்.
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
நாதரின் மஜ்லிஸில் ஆசையிலே மக்கள் கூடியிருந்த நேரம், நாதரின் மஜ்லிஸில் ஆசையிலே மக்கள் கூடியிருந்த நேரம், கூடியிருந்த நேரம். வான்மழை பொழிய மாந்தர்கள் கலைய கவலையில் நாதரின் நெஞ்சம், கவலையில் நாதரின் நெஞ்சம். வல்லோனிடம் எங்கள் நாதர் முறையிட உடனே நின்றது மழையும். மஜ்லிஸை சூழ்ந்திட அப்போதங்கு தொடர்ந்தே பொழிந்தது மழையும்,
தொடர்ந்தே பொழிந்தது மழையும்.
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.
பாவத்தில் மூழ்கி வாழ்க்கையை வீணாய் கழித்து விட்டோமே நாங்கள், பாவத்தில் மூழ்கி வாழ்க்கையை வீணாய் கழித்து விட்டோமே நாங்கள்,
கழித்து விட்டோமே நாங்கள்.
உங்கள் அருள்மழையோர் துளியேனும் விழுந்திட ஏங்குதே கைகள், விழுந்திட ஏங்குதே கைகள். குற்றங்களெல்லாம் மன்னித்தருள வேண்டிய கேட்கும் எங்கள் கவலையை நீக்கி ரட்சித்தருள்வீர் பொங்குதே எங்கள் கண்கள்,
பொங்குதே எங்கள் கண்கள்.
உடலும் உள்ளமும் தூய்மையாக்கிடும் இறைநேசர்களின் சுல்தான், இறைநேசர்களின் சுல்தான். நேர்வழியை காட்டிடும் கோமான், நேர்வழியை காட்டிடும் கோமான். தீன் சுவையை தந்திடும் எஜமான்.
முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி, முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி, முஹியுத்தீன் ஜீலானி மஹபூப் சுப்ஹானி.